அடுத்ததாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். நீண்ட மாதங்களாக காத்திருந்த பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு குறித்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடும். தொழில் செய்வோருக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் கைகூடும். வெளிநாட்டு வணிக தொடர்புகள் விரிவடையும். பங்குச்சந்தை முதலீட்டில் ஈடுபடும் நபர்கள் கவனமாக இருந்தால் நல்ல லாபம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். அன்புக்குரியவுடன் பயணம் செல்ல வாய்ப்புகள் உள்ளது. உறவினர்களிடையே இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் விலகி நல்லிணக்கம் ஏற்படும். பிள்ளைகள் தொடர்பான சந்தோஷமான தகவல்கள் வரும். திருமணம், சுப நிகழ்ச்சி குறித்த சிந்தனைகள் குடும்பத்தில் பேசப்படும். காதல் வாழ்வில் புரிதலும் நெருக்கமும் அதிகரிக்கும். சிலருக்கு திருமண முயற்சிகள் சாத்தியமாகும். வாழ்க்கை துணையுடன் இனிய தருணங்களை பகிர்ந்து கொள்ள நல்ல மாதம். ஆரோக்கியம், உடல்நலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சீரான உணவு பழக்கம், யோகா அல்லது தியானம் மேற்கொள்வதும் நல்லது. இந்த மாதம் மேசராசிக்காரர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும் காலகட்டமாக இருக்கும். ஆனால் கையில் இருக்கும் பணத்தை சரியான முறையில் பராமரிக்க வேண்டும். சிக்கனத்தை கடைபிடித்து முதலீட்டில் சீரான அணுகுமுறை வைத்தால் நீண்ட நாள் நன்மை கிடைக்கும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் நல்ல முன்னேற்றம் காணும் வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அதிகம். அந்த வகையில் குரு வக்கரமாக இருக்கும் போது கண்டுபிடிப்புகள் அதிகரிக்கும். குரு வக்கரமாகும் இந்த காலகட்டத்தில் துலாம், தனுசு, கும்பம் ஆகிய மூன்று ராசிகளுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கும். நீண்ட மாதங்களாக திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். மிகப்பெரிய நல்ல விஷயங்களும் நடக்கும். மிதுனம், கும்பம், தனுசு, துலாமில் கிரகம் வக்கரமாக இருந்தால் நன்மைகளை தரும். இதே இடத்தில் சுய ஜாதகத்திலே சனி வக்கரமாக இருந்தால் 100% நன்மைகள் நடக்கும். அதே போலதான் இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது மேசராசி அல்லது லக்னம் சார்ந்தவர்களுக்கு மூன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். மூன்றாம் இடம் புதன் வீட்டில் குரு வக்கரமாக இருப்பது அந்தளவுக்கு சிறப்பானதாக இருக்காது. திரிகோணத்தில் ராகு இருக்கிறார். வீட்டில் ஆண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஜாதகத்தில் ஒரு சில வீட்டில் குரு ராகு சேர்ந்திருக்கும். அதே சமயத்தில் எப்போது குரு வக்கரமாகிறாரோ, ராகுவும் இணைவு பெறுகிறாரோ அப்போது வீட்டில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இடமாற்றத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கட்டாயமாக இடமாற்றம் உண்டாகும். நிறைய பேருக்கு கழுத்து, தொண்டை தொடர்பான பாதிப்புகள் வரக்கூடியதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அண்ணன் தம்பிக்குள் தேவையில்லாத வரப்பு தகராறுகள் ஏற்படும். அந்த தகராறுகளை அமர்ந்து பேசி தீர்க்கும் காலகட்டமாக இருக்கும். மேசராசியினர் நிறைய பேருக்கு நல்ல வாய்ப்புகளும் ஆன்சைட் யோகங்களும் உண்டாகும். சிஸ்டம், ஐடி, கம்யூனிகேஷன், சாஃப்ட்வேர் துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணிகளை இழந்தவர்களுக்கு எதிர்பாராத நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குரு வக்கரமாகும் போது ஆர்டிபிஷியல் துறையில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தரவுகளால் பாதிப்புகள் வரும் சூழல்கள் உண்டாகும். எந்த விஷயங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்ததோ அவையெல்லாம் சரியாகும். அந்யோன்யம் உண்டாகும். எதிரிகள் கூட நட்பாக மாறும் காலகட்டம் இருக்கும். எந்த விதமான பாதிப்புகள் இருந்தாலும் அவை நீங்கும். வீடுகளை விற்பதற்கான அற்புதமான காலகட்டமாக இருக்கும். மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அருமையான மாதம் இது.
ஆடிட்டிங், எழுத்துத்துறை, மீடியா துறை, அறிவுரை சொல்லக்கூடிய துறைகள் எல்லாம் அமோகமாக இருக்கும். தைரியம் உண்டாகும். எல்லா பிரச்சனைகளையும் தைரியமாக எதிர்கொள்வீர்கள். வீட்டின் மேல்தளத்திற்கு குடிப்போவது, பிளாட் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டாகும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். போன் தகவல்கள், எழுத்துக்களால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் காமதேனு வழிபாடு செய்வது நன்மைகள் தரும். சந்தோஷம் சார்ந்த விஷயங்களிலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களிலும் 85% அற்புதமான யோகம் உண்டாகும். பொதுவாகவே சனி பகவான் தொழிலுக்கு காரணமானவர். வக்கரகதியால் கடந்த 4.5 மாதங்களாக தொழிலில் ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அப்படி உத்தியோகம், தொழிலில் பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இப்போது அது நிவர்த்தி அடைய போகிறது. சனி பகவான் தன் இயல்பு நிலைக்கு திரும்ப போவது சற்று நிம்மதி அளிக்கும் காலகட்டமாக இருக்கும். இதன் தாக்கம் 12 ராசிகளிலும் இருக்கப் போகிறது. இதனால் மேசராசி அடைய போகும் பலன்கள் குறித்து பார்க்கலாம். மேசம் ராசிக்கு சனி பகவான் 10 மற்றும் 11 இடங்களுக்கு உரியவர். அதாவது தொழில் மற்றும் லாபஸ்தானத்துக்கு உரியவர். அந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் வக்கரகதியிலிருந்து நிவர்த்தி அடையப் போகிறார். கடந்த 4 மாதங்களாக உத்தியோகம், தொழிலில் ஏராளமான பிரச்சனைகள், அழுத்தங்கள், அலைச்சல்கள் இருந்திருக்கும். சிலருக்கு வேலை இழக்கும் நிலையும் ஏற்பட்டிருக்கும். சனி பகவான் தன் இயல்பை மீறி செயலாற்றியதால் கோபம் அதிகளவு வந்திருக்கும். தற்போது அந்த நிலை முற்றிலும் மாறப்போகிறது. உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு அல்லது நல்ல உத்தியோகம் வேண்டும் என்று முயற்சியில் இருப்போருக்கு இந்த மாதம் பிறகு நல்ல செய்தி கிடைக்கும். தொழிலில் கடந்த காலங்களில் தடைப்பட்ட பலன்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தொழிலில் மாற்றங்கள் நிகழும். புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். உங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். வெளிநாடு வெளிமாநில யோகங்கள் உண்டாகும். பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி நிறைய லாபங்கள் கிடைக்கும். வேற்றுமொழி மனிதர்களால் நிறைய பலன்கள் கிடைக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். சுப விரய செலவுகள் உண்டு. முதலீடுகளில் லாபம் நன்றாக இருக்கும். சொந்த வீடு கனவு நனவாகும். நிலம், வீடு உள்ளிட்ட சொத்துகள் வாங்குவீர்கள். உங்களின் முயற்சிகளுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். எதிரிகள் அமைதியாவார்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகி மகிழ்ச்சி அதிகரிக்கும். விரய சனி நடப்பதால் வீண் விரயம் இருக்கும். அதை சுப முதலீடாக பார்த்து கொள்வது உங்கள் கையில்தான் உள்ளது. மேலும் இதையெல்லாம் தாண்டி மேச ராசிக்காரர்கள் எதிர்காலத்தை கைகளில் பிடித்து வடிவமைக்கும் திறன் உடையவர்கள். அவர்களின் சிந்தனை வேகம் மின்னல் போல. ஆனால் அதே சமயம் முடிவெடுக்கும் திறன் வானளாவிய தைரியத்தால் நிரம்பியிருக்கிறது. ஒரே நேரத்தில் பல திட்டங்களை செயல்படுத்தும் ஆற்றல், மன அடுக்குகளில் பல கதவுகளை திறந்து புதிய வாய்ப்புகளை வரவேற்கும் திறன், இவை இவர்களின் முக்கியமான பலம். சமூக சூழ்நிலைகளில் இவர்களே முதலில் பேசுவார்கள், முதலில் முன்னிலை ஏற்குவார்கள், முதலில் பாதையை திறப்பார்கள். இவர்களை பார்த்தால் உலகமே தைரியம் என்பது எப்படி இருக்கும் என்று கற்றுக்கொள்கிறது. இவர்களின் உள்ளத்தில் எரியும் தீ 3 திசைகளில் வெளிப்படும். ஆனால் கனவு, செயல், வெற்றி. பலர் யோசிப்பதில் நேரத்தை கழிக்கும் போது மேசம் செயலில் இறங்கிவிடும். பலர் அஞ்சுவதற்குள் மேசம் ஏற்கனவே முடிவை சந்தித்துவிடும். இந்த வேகமான மனம் சில நேரங்களில் ஓய்வை மறந்தாலும் புதிய உலகங்களை அடைவதில் இவர்களை யாரும் தடுக்க முடியாது. இவர்களின் உள் நம்பிக்கை என்பது சாதாரண நம்பிக்கை அல்ல. அது ஒரு போர் வீரனின் உள்ளார்ந்த சக்தியை போன்றது. தோல்வியை கூட அவர்கள் அடுத்த முயற்சியின் எரிபொருள் என்று மாற்றிக்கொள்வார்கள்.
மேலும் மேச ராசிக்காரர்களின் உள்ளத்தில் இருக்கும் ஆழ்ந்த ஆற்றல் என்பது வெளிப்புற உலகிற்கு தெரியாத ஒரு ரகசிய ஆயுதம் போன்றது. அவர்கள் அமைதியாக இருந்தாலும் அந்த அமைதியின் உள்ளே கொந்தளிக்கும் ஒரு ஜவாலா ஏற்கனவே செயல்பட தயாராகி கொண்டிருக்கும். வாழ்க்கையில் நிகழ்வுகள் அவர்களை ஆயிரம் தடவைகள் சோதித்தாலும் அவர்கள் உடைந்துவிட மாட்டார்கள். மாறாக அவர்களை வடிவமைத்து மேலும் வலிமையானவர்களாக மாற்றிவிடும். ஒரு மேச ராசிக்காரர் தனது இலக்கை நோக்கி செல்லும் போது அந்த இலக்கு எப்படி பெரியதாக இருந்தாலும் அவர் எடுத்த ஒவ்வொரு அடியுமே சூழ்நிலையை மாற்றும் சக்தியை கொண்டிருக்கும். அவர்கள் முன்னேறும் போது தங்கள் பயணத்தை மட்டும் டிகில் தங்களை பார்க்கும் மற்றவர்களுக்கும் நானும் முடியும் என்ற உறுதியை ஊட்டுவார்கள். மேசராசிக்காரர்கள் எப்போதும் புதுமையை விரும்புபவர்கள். அவர்கள் ஒரே இடத்தில் நின்று போகும் வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். மாற்றங்களையும் சவால்களையும் அமுதமாக குடிப்பார்கள். இவர்களின் மனதில் புதிய சிந்தனைகள் எப்போதும் சுழன்று கொண்டே இருக்கும். ஒரு காற்றாலை எத்தனை திசை காற்றையும் ஆற்றலாக மாற்றுகிறதோ அதுபோல இவர்களின் மூளை எந்த மாற்றத்தையும் புதிய வாய்ப்பாக மாற்றும். இவர்களின் பேச்சு நேர்மையானது. கண்களில் எப்போதும் ஒன்றை சாதிக்கப் போகிறேன் என்ற ஜவாலையை காணலாம். இந்த நேர்மை சிலருக்கு கடினமாக தோன்றினாலும் அவர்களுடைய உள்மனதில் இருக்கும் சுத்தமான நெறி அவர்களை மிக பொன்னான மனிதர்களாக மாற்றிவிடும். மேசராசிக்காரர்களின் ஆளுமை காந்த சக்தி உடையது. அவர்கள் அறைக்குள் நுழைந்தாலே அந்த இடத்தின் ஆற்றல் மாறும். அவர்கள் எடுத்து செல்லும் ஒரு சிறு கருத்து கூட கூட்டத்தையே இயக்கும் வலிமையை கொண்டிருக்கும். தங்களுடைய அன்பானவர்களை பாதுகாக்கும் போது அவர்கள் ஒரு வீரனாக மாறுவார்கள். தங்கள் கனவுகளை பாதுகாக்கும் போது அவர்கள் ஒரு போராளியாக மாறுவார்கள். தங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கும் போது அவர்கள் ஒரு கலைஞனாக மாறுவார்கள். இந்த மூன்று முகங்களின் இணைப்பு மேசத்தை பிற ராசிகளிடமிருந்து வேறுபடுத்துகிறது. அவர்கள் ஒரு முடிவை எடுக்கும் பொழுது அந்த முடிவின் பின்னால் நிற்பது அவர்களது உணர்ச்சி அல்ல, அது அவர்களுடைய நெஞ்சின் வீரமும் உயர்ந்த நோக்கமும் உள்ளார்ந்த குரலும் ஆகும். யாரும் பார்க்கவில்லை என்றாலும் மேசம் தங்கள் உழைப்பை தக்க வைத்து கனவுகளை கட்டி எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். அந்த எதிர்காலம் ஒரு நாள் பெரும் பரிசாக வந்து சேர்ந்த போது உலகமே மேசம் எப்படி இத்தனை உயரத்தில் என்று வியக்கும்.